நண்பர்களே வணக்கம். மீண்டும் ஒரு வித்தியாசமான பதிவோட உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பதிவில் மாடர்ன் மெடிசன் சிஸ்டத்தில் உள்ள உடற்கூறியல் அமைப்பு, அதாவது பாடி அனடாமிக் சிஸ்டம், அதை பற்றியும் கிட்டத்தட்ட 3000 வருஷத்திலிருந்து 5000 வருடத்திற்கு பழமையான யோகிக் சிகிச்சை முறையில் உள்ள பாடி அனடாமி சிஸ்டம் பற்றியும் விரிவாக பார்க்க இருக்கோம். இந்த பதிவின் நோக்கம் மாடர்ன் மெடிசின்ல சொல்லப்பட்டுள்ள அனடாமிக் சிஸ்டம் சிறந்ததா அல்லது யோகிக் சிகிச்சை முறையில் உள்ள அனடாமிக் சிஸ்டம் சிறந்ததாங்கிறது கிடையாதுங்க. இதை ரெண்டை பற்றியும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் முடிவெடுக்க வேண்டியதுக்கும் நிறைய விஷயம் இருக்கு. என்னுடைய நிலைப்பாட்டையும் இந்த பதிவின் முடிவில் கொடுத்துருக்கேன். அதனால முழுமையாக கவனமாக கேளுங்க. நான் மாடர்ன் மெடிசின் சிஸ்டம் சொல்றதுனால allopathy versus Siddha or allopathy versus ஆயுர்வேதிக்னு தப்பா நினைச்சிட்டாங்க தயவுசெய்து. இன்றைக்கு இருக்கக்கூடிய சித்தா அண்ட் ஆயுர்வேதிக் மெடிக்கல் சிஸ்டத்திலையும் அலோபதியில சொல்லப்படுற பாடி அனடாமிக் சிஸ்டம் தான் பெரும்பாலும் ஃபாலோ பண்ணப்படுது. யோகிக் சிகிச்சை முறை அப்படிங்கிறது சித்தா ஆயுர்வேதிக் வர்றதுக்கு முன்னக்கூட்டியே உள்ள மிக பழமையான மெத்தடுங்க. சரி, முதல்ல மாடர்ன் மெடிசின் சிஸ்டத்துல உள்ள அனடாமிக் சிஸ்டம், அதாவது உடற்கூறியல் அமைப்பை பத்தி விரிவா பார்ப்போம். முதல்ல செல்கள். இதுதாங்க மனித உடல்ல உள்ள அடிப்படை மற்றும் மிகச்சிறிய மூலக்கூறு. செல்கள்ல செல் மெம்பரேன், சைட்டோபிளாசம், நியூக்ளியஸ் அதாவது உட்கரு அப்படிங்கிற செல் ஸ்ட்ரக்சர் மெயினா இருக்கு. இரண்டாவது திசுக்கள். பல்லாயிரம் கோடிக்கணக்கான செல்கள் சேர்ந்தது திசுக்கள். திசுக்கள்ல 4 டைப் ஆஃப் திசுக்கள் மெயினா இருக்குது. எபித்தீலியல் திசூஸ், கனெக்டிவ் திசூஸ் அதாவது இணைப்பு திசு, மஸ்குலர் திசூஸ் தசை திசுக்கள், நர்வஸ் திஷ்யூஸ் நரம்பு திசுக்கள். மூன்றாவதாக உறுப்புகள், ஆர்கன்ஸ். பல்வேறு திசுக்கள் ஒன்று கூடி குறிப்பிட்ட இயக்கத்தை நிகழ்த்தக்கூடிய உறுப்புகள், அதாவது வயிறு, வாய், நுரையீரல் அப்படிங்கிறது. ஸோ அடிப்படையானது செல்கள், செல்கள்லாம் சேர்ந்தது திசுக்கள், திசுக்கள்லாம் சேர்ந்தது உறுப்புகள். அப்புறம் உறுப்புக்கள்லாம் சேர்ந்து உறுப்பு மண்டலங்கள் அதாவது சிஸ்டம்ஸ். இதுல பார்த்தீங்கன்னா 10 முக்கியமான உறுப்பு மண்டலங்கள் உடல்ல இருக்கிறதா மாடர்ன் சிஸ்டம் சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்னன்னாச்சுன்னா எலும்பு மண்டலம், போன் சிஸ்டம்ஸ். இதுல என்னெல்லாம் வருதுன்னா மண்டையோடு, முதுகெலும்பு, மார்கெலும்பு, புஜ எலும்புகள், கால் எலும்பு, தசை மண்டலங்கள், எலும்பு தசைகள் இவ்வளவு வருது. அப்புறம் ஜீரண மண்டலம், டைஜஸ்டிவ் சிஸ்டம். இதுல வாய், தொண்டை, உணவு குழாய், வயிறு, சிறுகுடல், பெருகுடல், மலக்குடல், ஆசனவாய் இவ்வளவு இருக்கு. அப்புறம் சுவாச மண்டலம், ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம். இதுல மூக்குத்துவாரம், குரல் வளை, மூச்சுக்குழாய், நுரையீரல் இதெல்லாம் வருது. நான்காவதாக இரத்த ஓட்ட மண்டலம் அதாவது பிளட் சர்க்குலேஷன் சிஸ்டம். இதுல இதயம், தமனிகள், நுண்குழாய்கள், அசுத்த இரத்த குழாய்கள், இரத்தம் இதெல்லாம் இதுல வருது. ஐந்தாவதாக நிணநீர் மண்டலம், லிம்பட்டிக் சிஸ்டம். இதுல மண்ணீரல், தைமஸ், தொண்டைச்சதை, நிணநீர் முடிச்சுக்கள், நிணநீர் நாளங்கள், நிணநீர் இவ்வளவு வருது. ஆறாவது கழிவு மண்டலம், எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம். இதுல சிறுநீரகங்கள், சிறுநீர் குழாய்கள், சிறுநீர் பை, நுரையீரல், தோல், வியர்வை சுரப்பிகள் இவ்வளவு வருது. ஏழாவது இனப்பெருக்க மண்டலம், ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், ஆணின் விதைப்பை, செமன், வெஜினல் சிஸ்டம்ஸ், ஆண்குறி, கருமுட்டை, கருப்பை, யோனி மூலம் வருதுங்க. அப்புறம் நரம்பு மண்டலம், மூளை, தண்டுவடம், மண்டை நரம்புகள், தண்டுவட நரம்புகள், நரம்பு செல் முடிச்சுகள், இதெல்லாம் இதில் வருது. அப்புறம் நாளமில்லா சுரப்பி மண்டலம், எண்டோக்ரைன் கிளான்ஸ், இதில் pituitary, pineal, thyroid, parathyroid, thymus, கணையம், அட்ரீனல், செமன், ஓவரிஸ் இதெல்லாம் கூட இதில் வருது. அப்புறம் 10வது நாளமுள்ள சுரப்பிகள், எக்ஸோக்ரைன் சிஸ்டம்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பால் சுரப்பி, உமிழ்நீர், ஜீரண சுரப்பிகள் இதெல்லாம் இதில் வருது. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே ஈவன் ஸ்கூல் புக்கில் கூட இருக்குங்க. ஏகப்பட்ட யூடியூப் வீடியோ மூலமாக கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறதா ரொம்ப முக்கியமானது. இதை போலவே மனித உடலில் உள்ள உடற்கூறியல், அதாவது அனடாமிக் சிஸ்டத்தை பற்றி பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நாம பாரத தேசத்தில் வாழ்ந்த யோகிகள் தங்க தியான யுக்திகள் மூலமாக உடல், மனம், பிரபஞ்சம் அப்படின்னு உள்ளுணர்வோடு அறிந்த விஷயங்களை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதுதான் சித்த ஆயுர்வேதிக் மருத்துவ முறைக்கும் அடிப்படை. யோகிக் உடற்கூறியல் விஷயத்துல முக்கிய விஷயம் என்னன்னாச்சுன்னா, மனம், உயிர், கர்மா அப்படின்னு பல வகையில உடலையும் தாண்டி யோசிச்சிருக்காங்க. நவீன மருத்துவத்துல இப்ப ரீசெண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் மனம் அப்படிங்கிற விஷயத்தை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஆனா நம்ம சித்தர்களும் யோகிகளும் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பே மனசை பற்றியும் ஆராய்ச்சி பண்ணி குறிப்பிட்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? இப்ப இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பேசுவோம். யோகிக் அனடாமிக் சிஸ்டத்துல 3 உடல்கள் இருக்கிறதா சொல்றாங்க. முதல்ல பரு உடல் ஆர் கிராஸ் பாடி. இதுதான் பஞ்சபூதங்களால நம்ம கண்களால பார்க்கக்கூடிய உடல். இது பிறந்து வளர்ந்து மடியக்கூடிய ஒரு உடல். ரெண்டாவது சூக்ஷ்ம உடல், ஆஸ்ட்ரல் பாடி அப்படின்றாங்க. உடலுக்கு பின்னால இருந்து இயக்குகிற அறிவு, அதாவது மனம், இது மூலமா கிடைக்கக்கூடிய சக்தி, எனர்ஜி மூலமாக உடல் இயங்குது. மூன்றாவது காரண சரீரம், அதாவது காசல் பாடி. இதுதான் நாம பிறப்பதற்கே காரணமான ஒரு நுண்ணறிவு. நம்ம முந்தைய இரு உடல்களுக்கும் காரணமானதே இந்த காரண சரீரம் தான். நாம பிறக்கிறதுக்கு முன்பும் இருந்தது இந்த சரீரம் தான். நாம இறந்த பின்பும் இருக்க போறது இந்த சரீரம் தான். சமாதி நிலையில மட்டும்தான் இந்த உடல் இயங்குறத அறிய முடியும். நாம பிறப்பதற்கு காரணமாக அமைஞ்சதே இந்த காரண சரீரம் தான். நம்ம பிறப்புக்கு காரணமே இல்லாத போது மட்டும்தான் இந்த காரண சரீரம் வந்து டோட்டல் கான்சியஸ்னஸ், அதாவது பரமாத்மாவோட இணைகிறது அப்படிங்கிறாங்க. 4000 வருடங்களுக்கு முன்பே இந்த அளவுக்கு கேட்டகரைஸ் பண்ணி உடல்ல பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? சரி, இது மட்டும் இல்லாம அடுத்து வாழ்க்கையை வந்து 5 கோஷங்களை வகைப்படுத்துறாங்க. அது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, முதலாவது அன்னமய கோஷம், ரெண்டாவது பிராணமய கோஷம், மூணாவது மனோமய கோஷம், நாலாவது விஞ்ஞானமய கோஷம், அஞ்சாவது ஆனந்தமய கோஷம். இப்ப இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். அன்னமய கோஷம் அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்ட உணவால ஏற்பட்ட ஒரு அடுக்கு. இது தசை, ரத்தம், எலும்புகளால் ஆன ஒரு உடல் அமைப்பை குறியிடக்கூடிய ஒரு அடுக்கு. பிராணமய கோஷம் உடல் இயங்குவதற்கு தேவையான உயிர் சக்தியை தர்றதுக்கான அடுக்கு. இது குறிப்பா சுவாசத்துடன் தொடர்பு படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு செல்லும் உயிர் வாழ்றதுக்கான உணவும் சுவாசிப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பிராணசக்தியும் அவசியமானதாக குறிப்பிடப்படுது. மூணாவது மனோமய கோஷம், உடல் முழுதும் இயங்குவதற்கு தேவையான வாழ்வியல் ஓட்டங்களை அடக்கிய அடுக்கு.
இதன் மூலமாக தான் மனிதனின் எண்ண ஓட்டங்கள், கற்பனைகள், உணர்ச்சிகள், ஆசை, அன்றாட வேலைகளுக்கான செயல் பரிமாற்றங்கள்னு நடக்கிற இடம். நான்காவது விஞ்ஞானமய கோஷம். மனிதனின் அறிவு சார்ந்த, அதாவது இன்டலெக்சுவல் அடுக்கு. இந்த பகுதி தான் மனிதனுடைய கூரிய சிந்தனை, நுண்ணறிவு இதெல்லாம் உள்ளடக்கியது. ஐந்தாவது ஆனந்தமய கோஷம். இதுதாங்க ஆரம்ப அடுக்கு, பரிசுத்தமான எல்லையற்ற அனைத்தையும் உள்ளடக்கிய தெய்வீக அடுக்கு. இதை பற்றி விளக்கமாக உபனிஷத்திலையும் அதை போன்ற விளக்க உரை சிவசூத்திர தத்துவத்திலையும் மனதை பற்றி மிக அழகா எடுத்துரைச்சிருக்காங்க. இந்த சிவசூத்திர தத்துவங்கள்ல மனதின் அடிப்படையை பத்தி 4 வகைப்படுத்துறாங்க. ஒன்று வெளிமனம், இரண்டாவது அறிவு அல்லது புத்தி, மூன்றாவது அகங்காரம், நான்காவது சித்தம். இப்படி மனதை பற்றி இந்த அளவுக்கு வகைப்படுத்தினது இன்னைக்கு மாடர்ன் சைக்காலஜில கூட கிடையாதுங்க. இந்த யோகிக் சிஸ்டத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த மனதின் வகைப்பாடுகளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா இன்னைக்கு சொல்லப்படுற ஸ்ட்ரெஸ், ஓசிடி, ஆங்ஸிட்டி என்று பல மனப்பிரச்சனைகளுக்கு பெரிய தீர்வா இருக்கும். இதை பற்றி ஒரு விளக்கமான பதிவை நான் அடுத்த தடவை நான் வெளியிடுறேன். சரி, அடுத்ததாக உடல்ல நாடிகள் சக்கரங்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. யோகிக் மருத்துவ முறையில உடல்ல 3 வகையான நாடிகள், 7 வகையான சக்கரங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. மொத்தம் 72,000 நாடிகள் பிராணசக்தியை உடல் முழுவதும் கொண்டு செல்றதா சொல்றாங்க. அதுல இடகலை, அதாவது இடநாடி, பிங்கள, சுழுமுனை, அதாவது சுகம் நாடி அப்படின்னு ஒரு 3 நாடிகளை சொல்றாங்க. இடகல பின்கள நாடிகள் சங்கமிக்கிற இடங்கள் தான் பாத்தீங்கன்னா 7 சக்கரங்களா வகைப்படுத்துறாங்க. அவைகள் முதல் மூலாதாரம், அதாவது ஜெனட்டிக் சென்டர், இரண்டாவது சுவாதிஷ்டானம், மூணாவது மணிப்பூரகம், நாலாவது அநாகதம், ஐந்தாவது விசுக்தி, ஆறாவது ஆக்னா, ஏழாவது கிரவுண்ட் சென்டர். சரி, இவ்வளவு அற்புதமா ஒரு முழுமை பெற்ற ஒரு உடற்கூறியல் அனடாமிக் சிஸ்டத்தை நம்ம பாரத தேசத்துல 4000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த யோகிகள் பின்பற்றப்பட்டு இதை இவ்வளவு அழகா நமக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளவு நேரம் நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்லி அனடாமிக் சிஸ்டம் மட்டும்தான். அதோட உடல் இயக்கங்களை பற்றியும் அதோட பயன்பாடுகள் பற்றியும் நான் சொல்லலை. ஏன்னா அது சொல்றதாச்சுன்னா ஒரு பெரிய பதிவே போடுற மாதிரி இருக்கும். அதை அடுத்தடுத்து நம்ம யோசிக்கலாம். இப்போ நம்ம கன்க்ளூஷனுக்கு வரலாம். இன்றைய இளம் தலைமுறைக்கும் நாளைய சந்ததிக்கும் சரியான மருத்துவ முறையை வழிமொழிய இன்டகிரேட்டட் மெடிக்கல் சிஸ்டம் கொண்டு வரப்பட வேண்டும். யோகிகளின் உடற்கூறியல் தத்துவம் உபனிஷத்துக்கள் சொல்லப்பட்டது, சிவசூத்திரங்கள்ல சொல்லப்பட்டது ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு மாடர்ன் மருத்துவ முறையில மாற்றங்கள் செய்து இன்டகிரேட்டட் மெடிக்கல் சிஸ்டத்தை, அதாவது ஒருங்கிணைந்த மருத்துவத்தை கொண்டு வருவதன் மூலமாக மட்டும்தான் மக்களுக்கு ஒரு முழுமையான ஆரோக்கியமான மருத்துவ முறையை கொடுக்க முடியுங்க. இதுக்கு மக்களும் அரசாங்கமும் மருத்துவர்களும் முன்வர வேண்டும். எனது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த தகவலை உங்க சுற்றத்தாருக்கு கொண்டு சேர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.